புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியின் சார்பாக புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் தேசிய பச்சிளம் குழந்தைகள் வார நிறைவு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மருத்துவர் கலைவாணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்தும் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து தாய்ப்பாலின் அவசியத்தையும் பச்சிளம் குழந்தைகளின் பராமரிப்பையும் அரசு மருத்துவக் கல்லூரியில் பச்சிளம் குழந்தைகள் நலப்பிரிவில் சிறப்பு அம்சங்களையும் எடுத்துக் கூறினார். மேலும் 800 கிராமிற்கு குறைவான எடையுள்ள குழந்தைகளுக்கும் இங்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பதையும் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் தையல் நாயகி, துணை முதல்வர் மருத்துவர் ரமலதாராணி, இருக்கை மருத்துவ அலுவலர் மருத்துவர் இந்திராணி, குழந்தைகள் நல தலைவர் மருத்துவர் இங்கர்சால், பச்சிளம் குழந்தைகள் பிரிவு தலைவர் மருத்துவர் சுகன்யா, மருத்துவர் ராமலிங்கம், மகப்பேறு மருத்துவர் சங்கீதா மற்றும் மருத்துவ பேராசிரியர்கள், பயிற்சி மருத்துவ மாணவர்கள், செவிலியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தேசிய பச்சிளம் குழந்தைகள் விழாவை முன்னிட்டு பச்சிளம் குழந்தை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு பொம்மைகள் வழங்கியும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அவசியம் கொடுக்கும்படியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.